ஃபிலிம் டு நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனங்களாக இருந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் இன்றைக்கு தயாரிப்பதே விட்டு விட்டார்கள் அப்படின்றது தான் இன்றைக்கி வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியாக நீங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏவிஎம் நிறுவனம் கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றாண்டு நெருங்க வந்து படங்கள் எடுத்தவங்க, கிட்டத்தட்ட பல நூறு படங்களை எடுத்து வெற்றி விழா கொண்டாடிய ஏவிஎம் நிறுவனம் இன்றைக்கு படம் எடுக்க தயங்குகிறார்கள். நீங்கள் விஜயா வாகினின்ற மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய நாகிரெட்டியினுடைய மகன் வெங்கடாச்சலம் இறந்ததிலிருந்து விஜயா ப்ரொடக்ஷன்லேருந்து படங்கள் வெளிவரவில்லை. எல்வி பிரசாத் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு டெக்னீஷியன் அவர். பல படங்கள் வந்து தமிழ் தெலுங்குல எடுத்திருந்தார். பிரசாத் ஸ்டுடியோட ஓனர். அவரும் இன்றைக்கு எந்த படங்களும் எடுக்கவில்லை, அவருடைய வாரிசுகளும் எடுக்கவில்லை. ஆர்பி சௌத்ரி நிறைய படங்கள் எடுத்திருந்தார். தெலுங்கில் மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் கொடுத்ததுல வந்து அப்படியே பொருளாதார ரீதியாக மேம்பட முடியாமல் அவரும் நிப்பாட்டி விட்டார். ஆர்.எம். வீரப்பனுடைய மருமகனாக இருக்கக்கூடிய தியாகராஜன் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து இடையில வந்து 3 படம் தொடர்ந்து எடுத்தாங்க. விவேகம், தொடரி, இன்னொரு படம். அந்த 3 படமும் பெரிய லெவலில் போகாதனால அதுக்கப்புறம் வந்து அவருடைய மகன்கிட்ட அவர் வந்து அந்த நிறுவனத்தை கொடுத்தாரு. அவர் வந்து ஹிப்ஹாப் தமிழை போட்டு போட்டு 2-3 படம் எடுத்து அந்த படமும் ஓடாமல் இன்றைக்கும் நஷ்டத்தை நோக்கி சத்யஜோதி ஃபிலிம்ஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. 100 படங்கள் மேலே இயக்கி தயாரித்த ராமநாராயணனுடைய முரளி உங்களுக்கு தெரியும், ராமசாமி முரளி விஜய் வைத்து ஒரே ஒரு படம் எடுத்தார், மெர்சல்னு. அந்த படம் வந்து வெளியில் பிரபலமாக பேசப்பட்டாலும் அவருக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இழப்பை சந்தித்ததுனால இன்றைக்கு அவர் அடுத்த படம் எடுக்கிறதுக்கு தயங்குகிறார். சங்கமித்ரான்னு ஒரு படத்துக்கு பூஜை போட்டு எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்து பாகுபலி மாதிரி எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்து இன்றைக்கு அவருடைய பொருளாதார நிலையை மேம்பட முடியாமல் அடுத்த படத்தை தொடங்குவதற்கான எந்த ஒரு முன்பணம் இல்லாமல் அவர் தவித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ நான் சொல்கிறது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 படங்கள் 200 படங்கள் இயக்குனர். பாலச்சந்தர் இறந்தவொடனே உங்களுக்கு தெரியும், அவருடைய ஃபிலிம்ஸ் இருக்கக்கூடிய தயாரிப்பு இருக்கக்கூடிய புஷ்மா கந்தசாமி மிகப்பெரிய லெவலில் ஒன்றும் அந்த படத்தை கொண்டு போகல. கவிதாலயா ஃபிலிம்ஸ் வந்து இன்றைக்கி எந்த படமும் எடுக்கிறதுன்னு தெரில. பாரதிராஜா மனோஜ் கிரியேஷனும் இருக்கிற படம்லாம் பையனுக்காக எடுத்து எடுத்து ஓஞ்சி போய் பாரதிராஜா இப்போ படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா இளையராஜா கூட வந்து பாவலர் ப்ரொடக்ஷன் வச்சுருந்தாரு. அவர்லாம் இப்போ எந்த படமும் எடுக்கிறது இல்லை. அப்போ யார் இப்போ தமிழ்நாட்டில் படம் எடுக்கிறா? ரெண்டே ரெண்டு பேர் இருக்கலாம், 3 பேர் விரல் விட்டுறக்கூடாது தான் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ரியலான ப்ரொடியூசர்ஸ், பெரிய பட்ஜெட் ப்ரொடியூசர்ஸ். ஒன்று சன் டிவியினுடைய தயாநிதி மாறன். இந்த சன் டிவி தயாநிதி மாறன் திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நிறைய படங்கள் எடுப்பாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த பிளாக் மணியெல்லாம் அவங்களுக்கு வரும், அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணுறதுக்காக அவங்க எடுப்பாங்க. இவங்க ஒரு பக்கம் வந்து பெரிய பெரிய நடிகர்களை போட்டு கையில் சேட்டலைட் இருக்குது, கையில் ஓடிடி பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு சன் நெட்வொர்க் ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்கிறதுனால தைரியமாக களத்தில் அவங்க இறங்குறாங்க. ஸோ தயாநிதி மாறன் ஒருத்தர் படம் எடுக்கிறார். அதற்கப்புறம் யார் எடுக்கிறாருன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஷ்கரன் வந்து கிட்டத்தட்ட நிறைய படங்கள் எடுத்திருந்தார். இதற்கு முன்னாடியும் நிறைய பேர் வந்து கையை சுட்டுட்டு போன கதையும் இருக்குது. ஐயங்கரன்லாம் வந்தாங்க, பிரமிட்லாம் வந்தாங்க, யூடிவி வந்தாங்க, 16 ஃபாக்ஸ் செஞ்சுரி வந்தாங்க. இவங்க எல்லாம் வந்து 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 படம் எடுத்து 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 கையை சுட்டுக்கிட்டு தமிழ் ஃபீல்டே வானான்னு ஓடிட்டாங்க. இன்றைக்கி சில படங்கள் மட்டும் ரிலையன்ஸ் கூட்டணி சேர்த்து சில படங்கள் எடுக்கிறாங்க. அப்போ லைக்கா அவர் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் சன் 26 எடுக்கிறாங்க, கல்பத்தி அகரமாக அவங்க எடுக்கிறாங்க. இவங்க 3 பேர் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய பெரிய நடிகர்களை வைத்து எடுக்கக்கூடிய மேஜர் பிளேயர்ஸ். வேறு யாருன்னா இருக்காங்களான்னு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு அவங்கள்ட்ட பணம் இல்லை. இது ஒரு சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த ரிஸ்க் எடுக்க வேறு எந்த தயாரிப்பாளர் ஏவிஎம் போன்ற நிறுவனங்களே பயந்து ஒதுக்கிட்டாங்க. சரி, இப்போ இந்த லைக்கா அவர்கள் என்ன பண்ணாங்க வந்ததுலேருந்து? ஏன்னா லைக்கா வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐங்கரனுடைய டிஸ்ட்ரிக்ட் கேட்கணும். ஐங்கரன் வந்து அருண் பாண்டியனும் கருணாகரனையும் கூட்டு சேர்ந்து வச்சு அந்த நிறுவனத்தை இங்கே கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பல லட்சம் பல பல கோடி பணத்தை வந்து தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அவங்க எடுத்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப்பு தான். கிட்டத்தட்ட வந்து பேராண்மையிலேருந்து அங்காடி தெருவிலேருந்து விஜய் வச்சு வில்லு ஏகன்னு சொல்லிட்டு பல படங்கள் பெரிய பொருள் செலவு எடுத்தாங்க. ஒட்டுமொத்தமாக ஃப்ளாப் ஆகி நீ ஃபீல்டே வேணான்னு சொல்லிட்டு இன்றைக்கி எஃப்எம்எஸ் மட்டும் பார்த்துட்டு கருணாகரன் போயிட்டார். ஐங்கரன் கம்பெனியை இழுத்து மூட்டாங்க. ஐங்கரனுக்கு அப்புறம் முதல் முதல் கத்தி படத்தின் மூலம் வந்தது தான் லைகா ப்ரொடக்ஷன்ஸ். இங்கே ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அப்போ இதை நம்ம ஃபில் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் இலங்கை தமிழராக இருக்காங்க, நம்ம வந்து நம்ம சம்பாரிச்ச பொருளை நம்ம தமிழினத்துக்கே செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க படம் எடுக்கிறதா சொன்னாங்க. அவர்களும் அவர் படம் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லைகா ஃபிலிம்ஸ் எடுத்த பெரிய பெரிய படங்கள் பொன்னியின் செல்வன் 1 தவிர மிச்ச எல்லா படங்களும் மிகப்பெரிய ஒரு தோல்வி படங்கள். ரஜினியை வைத்து அவங்க 2 படங்கள் கை சுட்டிருக்காங்க. தர்பார் வந்து அவர் மிகப்பெரிய தோல்வி படம். அதற்கு முன்னாடி வந்து 2.2 எடுத்தாங்க, அதுவும் மிகப்பெரிய தோல்வி படம். இப்போ அவருடைய மகளை வைத்து லால் சலாம் கொடுத்தாங்க, அதுவும் தோல்வி படம். சந்திரமுகி 2ன்னு லாரன்ஸ் எடுத்தாங்க, அதுவும் தோல்வி படம். இப்படி வந்து வரிசையாக வந்து அவங்க தோல்வி படத்தையே கொடுத்துட்ருக்காங்க. இந்த படங்கள் இல்லாமல் என்னென்ன படங்கள் வந்து அவங்களுக்கு வெளியில் கொடுத்தாங்க, வந்தா ராஜாவா வருவேன்னு சொல்லி சிம்பு வச்சு எடுத்தாங்க, அதுவும் அவங்க நினச்ச மாதிரி போகல. இப்படி பல படங்கள் வந்து அவங்க வந்து எடுத்து எப்படியாவது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ இந்தியன் 2 வந்து என்றைக்கோ பூஜை போட்டு நீ சண்டை போட்டு இந்தியன் 1 2ன்னு என்னென்னமோ பண்ணினுக்கிறாங்க. ஆனால் அது வெளியே வரவில்லை. இன்றைக்கி வந்து இந்தியன் 2 எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயினும் உள்ளே சேர்த்துருக்காங்க. ஆனால் அதுக்கு வட்டி எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய எடுத்த படங்கள் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்துன்னு வச்சிங்களேன். இதுக்கிடையில் கேவி ஆனந்தை வச்சு கூட சூர்யா வச்சு கூட காப்பான்னு ஒரு படம் மிகப்பெரிய பொருள் செலவு எடுத்தாங்க, அதுவும் போகல. அப்போ எல்லா படமும் தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற வேலையில் ஒரு ஒரு மனிதன் எவ்வளோதான் தாங்குவான்? இப்போ ரஜினியோட பேச்சை கேட்டு தன் மகளுக்காக லால் சலாம் படம் கொடுத்தாரு அவர். அந்த படம் பெரிய லெவலில் போகலை, பெரிய நஷ்டத்தை சம்பாதிச்சது அந்த படம். இப்போ அடுத்து விடாமுயற்சி அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது, ரஜினியை வச்சு வேட்டர் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது. ரெண்டுமே மிகப்பெரிய பட்ஜெட் படம். இந்த ரெண்டு பட்ஜெட் படம் இல்லாமல் விஜயோடைய பையன் சஞ்சயை வச்சு ஒரு படத்துக்கு வந்து கால்ஷீட்டுக்காக அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன படங்களுக்கும் சில அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன முடிவுக்கு லைக்கா இப்போ வருகிறார்கள் என்றால், இனிமேல் பெரிய ஹீரோக்கள் படங்கள் போகக்கூடாது, பெரிய இயக்குநர்கள் பக்கம் போய் பணத்தை வந்து செலவு பண்ணுறதுக்கான விதம் விடணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கு நான் குறிப்பிட்டு சொல்கிறவர்கள் எல்லா படங்களும் பார்த்தா ரஜினி நடிச்சிருக்காரு, கமல் நடிச்சிருக்காரு, சூர்யா நடிச்சிருக்காரு, மற்றவர்கள் நடிச்சிருந்தாலும் ஹீரோவை வைத்து அந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைய முடியல. அந்த அளவு வந்து பெரிய ஃப்ளாப்பை நோக்கி நகர்னால பொருளாதார நெருக்கடி இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ பொருளாதார நெருக்கடினா அந்த விடாமுயற்சி தொடங்கணுன்றது அவங்களுக்கு பிரச்சனை. விக்னேஸ்வரனை போட்டாங்க, மாற்றி மகிழ் திருமேனி போட்டாங்க, ஒரு குளிர் பிரதேசம் எடுத்துட்டு அஜித் ஆளாங்க சரியாக நடிக்க முடியல. இன்றைக்கி அவங்க நினச்ச மாதிரி அந்த படத்தை முடிக்க முடியல. அவங்க கேட்குற லைட்ஸே பெரிய கோடிக்கணக்கில் செலவாகுது. ஸோ அந்த படம் வந்து விடாமுயற்சி வந்து முயற்சி செஞ்சுக்கினே இருக்கிறாங்க படத்தை முடிக்கிறதுக்கு, பட் போயிட்டே இருக்குது செலவு. இந்த பக்கம் வேட்டையன் மிகப்பெரிய ஒரு பொருள் செலவு எடுத்துகிட்டு இருக்காங்க. அது பெரிய பட்ஜெட் தேவைப்படுது. ரஜினிக்கு பெரிய பட்ஜெட் கொடுத்து அந்த படத்திலே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இந்தியன் 2 படம் விசு படத்தில் வர டைலாக் மாதிரி தான் எடுத்துட்டாங்க, எடுப்பாங்க, எடுத்துகிட்டு இருக்காங்க, இன்னும் எடுப்பாங்க. அது என்னன்னே தெரில. இந்தியன் 2 எப்படி வடிகட்டி எப்படி அதுலேருந்து லைக்கா மீள போகுதுன்னு தெரில. ஸோ அது ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கு. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமேல் வந்து சின்ன பட்ஜெட்டில் படம் எடுத்தால்தான், கோலி சோடா மாதிரி ஒரு சின்ன படம் எடுக்கணும், குட் நைட் மாதிரி ஒரு சின்ன படம் எடுக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள். நீ மலையாளத்தில் குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கிறதுக்குள்ள, நீ மலையாளத்தில் சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட குணா படத்தில் நம்ம வந்து ஞாபகப்படுத்தக்கூட மஞ்சுனு பாய்ஸ்ன்ற படம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருக்கு. அப்போ லைக்கா இனிமேல் ரஜினி பின்னாடியும் கமல் பின்னாடியும் சூர்யா பின்னாடியும் அஜித் பின்னாடியும் ஓடுவதை நிறுத்திவிட்டு இனிமேல் கிரவுண்டில் எவருக்கு திறமை இருக்கோ அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பித்த ஒரு ப்ராஜெக்ட் தான் ஃப்ரேம் டு ஃப்ரேம் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்டை ஆரம்பிச்சிருக்காங்க. ஃப்ரேம் டு ஃப்ரேம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு குறும்படம் எடுத்து அந்த ஃப்ரேம் டு ஃப்ரேமோட அந்த செயலிக்கு அனுப்பணும். அந்த குறும்படங்கள் வந்து 18 வயசு நீங்கள் பூத்தி இருந்தால் யார் வேணால் அனுப்பலாம். அந்த குறும்படங்கள் நன்றாக இருந்தால் அதில் ஒரு குழு செலக்ட் பண்ணி அதில் 50 குறும்படங்களை தேர்ந்தெடுத்து இருக்காங்க. அதெல்லாம் அவங்க யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறாங்க. அதுலேருந்து முதலாவதாக வரக்கூடிய 5 குறும்பட டைரக்டர்களுக்கு தன்னுடைய படங்களுக்கு வாய்ப்பு தரத்துக்கு லைக்கா இன்றைக்கு விரும்புகிறது. அப்போ இதை தான் நான் முன்னாடி பதிவு செய்ய விரும்பினேன். ஏன் நீ நடிகர்கள் பெரிய நடிகர்களுக்கு 200 கோடி 300 கோடி கொடுத்துட்டு ஓடுறீங்க? ஏன் பெரிய பெரிய டைரக்டருக்கு 6 கோடி தரேன் 7 கோடி கொடுத்தாருன்னு ஓடுறீங்க? இன்றைக்கு நல்ல திறமையான நிறைய டைரக்டர் இருக்காங்க, திறமையான நிறைய நடிகர்கள் இருக்காங்க, திறமையான நிறைய நடிகைகள் இருக்காங்க. அவர்களை நீங்கள் கண்டெடுத்து புது பிளாட்ஃபார்மை நீங்கள் உருவாக்குனா உங்களுடைய கம்பெனி நஷ்டத்திலிருந்து தப்பிக்கும். இல்லைனா பெரிய நடிகர்களிடம் போய் நீங்கள் ரஜினி சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் லால் சலாம் வந்து சௌந்தர்யா ஐஸ்வர்யா கொடுத்தீங்க. இன்றைக்கு என்ன ஆச்சு? அந்த படமே காணாமல் போயிடுச்சு. மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை அவங்க லைக்கா கொடுத்துருக்கிறது. ஏன்னா லால் சலாமில் வரக்கூடிய பணத்தின் லாபத்தை வைத்தான் விடாமுயற்சியும் வேட்டையும் முடிக்கணும் அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் காணாம போனோன்னா இப்போ மறுபடியும் ஃபண்ட் ப்ராப்ளத்தில் நகர்றாங்க அவங்க. அப்போ இம்மிடியட்டாக நம்ம அந்த ஃபண்டு ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வரணும்னா லோ பட்ஜெட்டில், ஏன்னா ஏற்கனவே சங்கர் அப்படி தான் பண்ணியிருந்தார். சங்கர் எஸ் ப்ரொடக்ஷனு அவர் மட்டும் 100 கோடி 60 கோடி தான் படம் எடுப்பார். ஆனால் அவர் எடுக்கிற எஸ் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே 50 லட்சம் 1.5 கோடியில் படம் எடுத்து இட்டு கொடுக்கணும். அதே ஃபார்முலா தான் இன்றைக்கி லைக்கா திரும்பி இருக்கிறது. இனிமேல் பெரிய பெரிய நடிகர் பின்னாடியும் பெரிய பெரிய டைரக்டர் பின்னாடி ஓடுறதை நிறுத்திவிட்டு குறும்பட டைரக்டர் நன்றாக யார் நடித்தாங்க? இப்போ வந்து நாளை இயக்குனர்ன்ற இதில் நடித்தவங்க, ஒரு காலத்தில் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து வந்தவங்களாம் பெரிய டைரக்டர் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்தவங்களாம் பெரிய டைரக்டர் ஆனாங்க. நாளை இயக்குனர்ன்ற ஒரு இதில் பிளாட்ஃபார்ம் உருவாக்கி விட்டு அதிலலாம் இன்றைக்கி வந்தவர் தான் கார்த்திக் சுப்புராஜ், பாலாஜி, நலன் குமாரசாமி, லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டே போகலாம். இவங்களாம் வந்து நாளை இயக்குனர் மூலம் வந்து பெரிய டைரக்டர் ஆனவங்க தான்.
அப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கலாம் தான் ஃப்ரேம் டு ஃப்ரேம் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய குறும்படம் எடுத்து சினிமாவில் நம்ம மிளற வேணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே அதில் நீங்கள் அவங்க படத்தை அனுப்பலாம். அதில் டாப்பாக வர 5 படத்துக்கு லைகா தன் சொந்த செலவில் அந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் நான் வந்து லைகா என்றைக்கோ செய்யணும்னு எதிர்பார்த்தேன். தொடர்ந்து நடிகர்களுடைய கவர்ச்சி பின்னாடியும் நடிகைகளுடைய பேராசைக்கு பின்னாடியும் டைரக்டர்களுடைய மிகப்பெரிய லெவலில் அந்த பணத்தை சம்பாரித்து கொடுத்துருவாங்கன்னு டைரக்டரோட நம்பிக்கை பின்னாடி ஓடிய லைகா நிறுவனம் இன்று வரை நஷ்டத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தை சம்பாதிச்சிருக்கிறது. இப்பொழுது கண் விழித்து கொண்டு லோ பட்ஜெட் படங்கள்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முன் வந்ததை நம்ம கண்டிப்பாக பாராட்டுவோம். இன்னும் நீங்கள் வந்து பழைய பழைய நடிகர்களையோ பழைய இயக்குநர்களையோ நம்பிக்கொண்டு போனீங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் நஷ்டத்தை நோக்கி நகரணும். புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குங்கள், புது புது சிந்தனையை ஊக்குவியுங்கள், புதிய கலைஞர்களை வளர விடுங்கள், புதிய கலைஞர்களை வெளியுறுத்து அடையாளம் காட்டுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த லோ பட்ஜெட் படங்கள் நிறைய படங்கள் எடுத்தீங்கன்னா புது புது கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்கள் கம்பெனி நஷ்டத்திலிருந்து மீட்டு தருவார்கள். அதை விட்டு 100 கோடி கொடுக்குறேன் 200 கோடி கொடுத்துட்டீங்கன்னா எல்லா நிறுவனமும் மாறி தெருக்கோடிக்கு லைக்காவும் விரைவில் வரும். முழித்து கொண்டிருக்கார்கள். தயவுசெய்து முழிச்சிட்டு புது திறமையாளர்களை ஊக்குவித்து அவர்கள் நல்ல வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா சினிமாவில் இருக்கும் எல்லோரும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.